பழநியில் 2 கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் IpSenthilkumar துவங்கி வைத்தார். பழனி அருகே கரடிக்குட்டம் ஊராட்சியில் முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் கரடிக்குட்டம் முதல் கிருஷ்ணாபுரம் காலனி வரை தார் சாலை அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் IpSenthilkumar பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். பின்னர் 1 கோடியே 40 லட்சம் மதிப்பில் முடிவுற்ற சண்முக நதி குடிநீர் திட்டம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் துவங்கி வைத்தார். இதன் மூலம் இந்த ஊராட்சியில் உள்ள பல கிராமங்களில் குடிநீர் பிரச்சினை தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவங்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் IpSenthilkumar பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார். ஏராளமான மனுக்கள் உடனடி தீர்வு காணப்பட்டது. பிற மனுக்கள் 30 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதில் வேளாண்மை துறை, சுகாதாரத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனங்கள் மற்றும் கோட்டாட்சியர் வட்டாட்சியருக்கு புதிய வாகனங்கள் வழங்கப்பட்டது.